வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வகையான இலவசமான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குவாங்ஷங் பிரேக் இந்தியா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் பார்க்க போறோம். இந்த வேலைக்கான சம்பளம் என்னவாக இருக்க போது, என்ன பெனிஃபிட்ஸ் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசெம்பிளி டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்ய தான் தற்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்க முடியும். உங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 28 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு முயற்சிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் மாத சம்பளம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 15,400 ரூவா உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓடி அவைலபிள். 1 ஹவர் நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா 108 ரூபான்ற விகிதத்தில் உங்களுக்கு வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் சேலரியை தவிர்த்து நீங்கள் ஓட்டி பார்க்கறது மூலயமா ஒரு நல்ல சம்பளம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உங்களுக்கு உணவு வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, பேருந்து வசதிகளும் இருக்குது. எந்தெந்த பகுதிகளுக்கு பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆற்காடு குப்பம், திருவலங்காடு, அரக்கோணம், நெமிலி, ஆயில் மில் போன்ற இடங்களுக்கெல்லாம் பேருந்து வசதிகள் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு உங்களுக்கு இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, 8 மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கக்கூடிய செங்காடு அப்படின்ற லொக்கேஷன்ல அந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு இந்த வேலைக்கான முழு விவரத்தை தெரிஞ்சுக்கின்னு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.